திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொக்காலடி ஊராட்சியில் முறையாக குடிநீர் தடையின்றி வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற கட்டிடம் திறக்காமல் இருப்பதை கண்டித்தும், உடனடியாக புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்தை திறக்க வலியுறுத்தியும், மூன்று மற்றும் நான்காவது வார்டுகளில் பகுதி நேர அங்காடியை திறந்திட கோரியும், குடிமனை பட்டா இல்லா அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்கி கான்கிரீட் வீடு கட்டித்தர வேண்டும், குறுவை சாகுபடி அறுவடை தயாராக இருக்கும் நிலையில் வடிகால் வாய்க்கால்களை சுத்தம் செய்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களை வைத்து ஒப்பாரி பாடல் பாடியும் குடங்களை தலையில் சுமந்து கையில் மாலையுடன் மேலதாளம் முழங்க ஒரு கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக சென்று குடிநீர் தேக்கத் தொட்டிக்கு மாலை அணிவித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காலி குடங்களை வைத்து பெண்கள் ஒப்பாரி பாடல்கள் பாடி நூதன காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நிர்வாகமே நிர்வாகமே, வெட்கக்கேடு வெட்கக்கேடு, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. என்னாச்சு? கொக்காலடி ஊராட்சி குடிப்பதற்கு தண்ணீர், குடிப்பதற்கு தண்ணீர், குடிப்பதற்கு தண்ணீர் இல்ல, குடிப்பதற்கு தண்ணீர் இல்ல. என்னாச்சு என்னாச்சு? நிர்வாகமே நிர்வாகமே, என்னையா பண்றது? நிர்வாகமே நிர்வாகமே, நடவடிக்கை நடவடிக்கை.
குடிப்பதற்கு தண்ணீர்.
இந்த காத்திருப்பு போராட்டத்தில் பல்வேறு கட்ட ஒரு தத்துரூபமான நடவடிக்கைகளை அவ்வப்போது அவர்கள் புதிய வடிவிலே ஒப்பாரி வைக்கிற போராட்டம், இன்னும் வேறு சில ட்ரம் செட் வைத்து வேறு சில இங்கே பாடையை கட்டி வைக்கிற அத்தகைய போராட்டம் என தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை தத்துவரூபமாக ஒரு புதிய வடிவிலே நூதன போராட்டங்களை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே முதல் கட்டமாக இத்தகைய போராட்டத்தினுடைய இந்த எழுச்சி, இதனுடைய தாக்கம் மாலை வரை நீடிக்காத முறையில் உடனடியாக ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம், வருவாய் நிர்வாகம் இந்த போராடுகிற இந்த மக்களோடு உடனடியாக வந்து தலையீடு செய்து இத்தகைய இந்த பிரதானமான கோரிக்கைகளை தீர்ப்பதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி தவறுகிற பட்சத்தில் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் இரவு பகலாக தொடர்கிற போராட்டமாக மாறும். எனவே அதிகாரிகள் உடனடியாக இதில் தலையீடு செய்து இந்த பிரச்சனையை முற்றுபெற வைப்பதற்கு, முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நடு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இந்த நூதன போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம்.